இதைத்தான் ஆவிக்குரிய மரணம் என்று நாம் சொல்லுகிறோம். தேவ தொடர்பு அற்று போயிற்று, மரணம் வந்து விட்டது ஆவியிலே என்று நாம் சொல்கிறோம். ஆவியிலே பிதாவோடு தேவனோடு தொடர்பு கொள்ளுகிற அந்த கம்யூனிகேஷன் தான் கட்டாயி போச்சே ஒழிய அவன் பிசாசோடு தொடர்பு வைத்திருக்கிறான். அது ரொம்ப முக்கியம். நாமெல்லாம் அப்படித்தானே, பிசாசோட தொடர்பு வச்சிருந்தோம், அதுக்கப்புறம் தான் ரட்சிப்புக்குள்ள வந்தோம். கர்த்தர் அப்படித்தான் நடத்துகிறார். அப்போ ஆவியான தேவனோடு நமக்கு இருந்த தொடர்பு அற்று போனதற்கு பெயர்தான் ஆவியிலே மரணம், ஆவிக்குரிய மரணம். ஆவிக்குரிய மரணத்திலிருந்து நாம் உயிர்த்து வந்திருக்கிறோம். ஆவிக்குரிய மரணத்திலிருந்து நாம் உயிர்த்து புது சிருஷ்டியாய் நம்முடைய ஆவியிலே மறுபடியும் பிறந்திருக்கிறோம். ஆவியில தான் மறுபடியும் நாம் பிறந்திருக்கிறோம். ஆக இந்த நிலை நம்ம எல்லாருக்கும் அதிகமாய்